வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தில் கடந்த 23/5/2025 காலை கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து திரு பொன்லிங்கம் மற்றும் ராஜேஸ்வரி அவர்களின் தம்பதிகளின் மூத்த மகள் தன்ஷிகா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முதலில் பூப்புனித நீராட்டு விழா நாயகிக்கு thai maman seer கொண்டு வரும் நிகழ்ச்சியும், அதன் பிறகு தாய்மாமனுக்கு செய்ய வேண்டிய சடங்கு முறை மற்றும் நீராட்டு முறை என இரண்டு நிகழ்ச்சிகளும் நாம் ஏற்கனவே கூடல் டிவி மற்றும் கூடல் பிளாக்ஸ் சேனலில் அப்லோட் செய்திருந்தோம். அதை பார்க்காதவர்கள் பாருங்கள். இப்போது பூப்புனித நீராட்டு வரவேற்பு வைபவம் நடைபெற இருக்கின்றது. அதற்காக காலையில் வந்தவர்களுக்காக குளிர்பானம் வழங்கப்பட்டது. உறவுகளும் நண்பர்களும் விழா நாயகி தன்ஷிகா வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். மேடைக்கு தன்ஷிகா வந்தவுடன் தாய்மாமன்கள் தனது மருமகளுக்கு வேண்டிய தங்க சீரை செய்வார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு உறவினர்களாக அவர்கள் பரிசு கொடுத்து செல்வி தன்ஷிகாவை வாழ்த்துவார்கள். அந்த வாழ்த்தும் வரவேற்பு நிகழ்ச்சியோடு மதிய விருந்தும் ஆரம்பித்துவிடும். விருந்தும் ஏற்கனவே தயாராகி முடிந்து அதை பந்தி நடக்கும் இடத்திற்கு கொண்டு வந்து பந்தி பரிமாற தயாரான நிலையில் இருக்கின்றது. அருமையான சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 மற்றும் வெஜிடேரியன் சாப்பிடுபவர்களுக்காக வெஜிடேரியன் உணவு வகைகளும் தயாராக இருக்கின்றன. இப்போது ரிஷி மெலோடிஸின் ஒரு கச்சேரி முதல் பாடல். விழாநாயகியின் வரவை எதிர்பார்த்து தாய் மாமனும் மற்றும் உறவினர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நிமிடங்களில் மேடைக்கு வந்துவிடுவார் செல்வி தன்ஷிகா. இதோ செல்வி தன்ஷிகா மேடைக்கு வந்துவிட்டார். இனி பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு நிகழ்ச்சி, வாழ்த்தும் நிகழ்ச்சி, பரிசு கொடுக்கும் நிகழ்ச்சி என அனைத்து நிகழ்ச்சிகளும் ஆரம்பம். இப்போது முதன் முதலாக தாய்மாமனோடு விழாநாயகியின் தகப்பனார் திரு பொன்லிங்கம் அவர்கள் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தாய்மாமன் குடும்பத்தினர் விழா நாயகிக்கு வரவேற்பு நேரத்தில் போட வேண்டிய மலர் மாலையை போட்டு அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மருமகளுக்கு சடங்கு விழா அன்று வழங்க வேண்டிய தங்க பரிசையும், அதாவது தங்க காப்பையும் தாய்மாமா இப்போது விழாநாயகி தன்ஷிகாவுக்கு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இன்னொரு தாய்மாமா குடும்பத்தாரும் தங்க பரிசு அளிக்கின்றார்கள். விழா நாயகி தன்ஷிகா அவர்களுக்கு குடும்பமாக இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது முதலாளாக வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜெயராஜ் ஆசிரியர், திருமதி சுகந்தி ஆசிரியை, திருமதி டெய்சி ஆசிரியர் ஆகியோர் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் எழில் அவர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பக்கத்து வீட்டு சொந்தமான திரு முருகன் அவர்கள் குடும்பமாக இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தன்சிகா அவர்களின் அத்தை திருமதி சுதா குமார் அவர்களும் அவருடைய கணவர் அதாவது மாமா குமார் அவர்களும் இணைந்து தங்க பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி தன்சிகாவை வாழ்த்தி பரிசு கொடுக்க வந்திருப்பவர்கள் மூத்த பெரியப்பா தொழிலதிபர் திரு முத்துராஜ் அவர்களும் அவருடைய மனைவியும் இணைந்து பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து தன்சிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் இன்னொரு பெரியப்பா தான் தொழிலதிபர் திரு ஸ்டான்லி அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து பரிசு கொடுத்து தன்சிகாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தும் வாழ்த்த வந்திருப்பவர்கள் இன்னொரு பெரியப்பா தான் தொழிலதிபர் திரு தம்பித்துரை அவர்களும் அவர் மனைவி மற்றும் பிள்ளைகள் என குடும்பத்தோடு வந்திருந்து பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தங்க பரிசு கொடுத்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் இன்னொரு பெரியப்பா ஜெய்சுந்தர் அவர்கள், அவருடைய 4 மகன்கள், மனைவி என அனைவரும் இணைந்து வந்து பரிசு கொடுத்து வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி தன்சிகாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அவருடைய மாமா குமார் அவர்கள், அவருடைய 2 மகன்கள் மற்றும் தன்சிகாவின் தகப்பனார் திரு பொன்லிங்கம், அவருடைய மனைவி மற்றும் அத்தை ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தன்சிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் இன்னொரு பெரியப்பா திரு முருகன் அவர்கள், அவர்கள் மனைவி மற்றும் மகனோடு வந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் அவரின் நெருங்கிய சொந்தங்கள் மற்றும் தொழிலதிபர்கள் திரு ஆண்ட்ரூஸ் ஸ்டோர் உரிமையாளர் ஆண்ட்ரூஸ் நவமணி மற்றும் சைனீஸ் ஸ்டோர் உரிமையாளர் திரு ஜான் மற்றும் விஜி அவர்கள் மற்றும் அவருடைய பெரியப்பா தனசேகர் மற்றும் ஜெய்சுந்தர் அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது நெருங்கிய உறவினர் குடும்பம் ஒன்று விழாநாயகி தன்சிகாவுக்கு கைச்செயின் போட்டு வாழ்த்தி கொண்டிருக்கின்றது. இப்போது விழாநாயகி வாழ்த்த வந்திருப்பவர்கள் மூத்த பெரியப்பா குடும்பத்தினர். பெரியப்பா திரு குணசேகர் அவர்கள், அவருடைய மகன் மற்றும் மருமகள்கள் மற்றும் பேரப்பிள்ளைகள் எல்லாரும் இணைந்து தன்சிகாவுக்கு தங்க பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இவருடைய ரிஷி மெலோடிஸ் என்ற கச்சேரி தான் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருப்பது அவருடைய அண்ணன் தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்கள். இப்போது விழாநாயகி தன்ஷிகாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஜவுளி ஸ்டோர் அதிபர் திரு வீரசெல்வம் குடும்பத்தினர். இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்து சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் திரு அன்பையா ஆசிரியர் அவர்களின் குடும்பமும், கூடன்குளத்தில் பிறந்து வளர்ந்து தற்போது சென்னையில் வசிக்கும் ஆசீர்வாதம் அவர்களின் குடும்பமும் இணைந்து வாழ்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் சென்னையில் இருக்கும்போது ஆசீர்வாதம் அவர்கள் குடும்பம்தான் எங்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து கொண்டிருந்தது. தற்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் ஜென்ரல் கார்மெண்ட்ஸ் திரு சுபாஷ் அவர்கள். கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்கள் இப்போது தன்ஷிகாவை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி தன்ஷிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அப்பாத்துரை ஸ்டோர்ஸ் உரிமையாளர் அவர்கள். அவர்களோடு இணைந்து தன்ஷிகாவின் பெரியப்பா மகன்கள் மற்றும் அவருடைய தந்தை பொன்லிங்கம் அவர்கள் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பரிசளித்து வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் லயன் செல்வன் குடும்பத்தினர். இப்போது செல்வி தன்ஷிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் தொழிலதிபர்கள் திரு பட்டுராஜா மற்றும் லிங்கத்துறை குடும்பமாக இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மேடையில் செல்வி தன்சிகாவை வாழ்த்த வந்திருப்பவர் கூடன்குளம் இளம் தொழிலதிபர் திரு பெல் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி மகளோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் சடங்கு வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் மறுபுறம் மதிய விருந்தும் சடங்கு விருந்தும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிக்கன் விருந்து மற்றும் வெஜிடேரியன் விருந்து என இரண்டு விருந்தும் அருமையாக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். சாப்பிடாதவர்கள் விழாநாயகியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். சாப்பிட்டு முடித்தவர்கள் மீண்டும் மேடைக்கு வந்து விழாநாயகியை வாழ்த்த வருவார்கள். இப்போது செல்வி தன்சிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆதினா கபே உரிமையாளர் அவர்கள். தொடர்ந்து விழாநாயகி தன்சிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ரத்னசாமி ஆசிரியர் குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது தன்சிகாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் தன்சிகாவின் அண்ணன்மார்கள். விருந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விருந்தை திரு முருகன் அவர்களும் திரு அன்பழகன் அவர்களும் இணைந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது செல்வி தன்சிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு ஜெயபால் அவர்கள், அவருடைய மனைவி மற்றும் அவருடைய அண்ணன் மற்றும் விழாநாயகியின் தகப்பனார் திரு பொன்லிங்கம் அவர்கள் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி தன்சிகாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர் திரு சகாய கணேஷ் அவர்கள். இப்போது சிறிது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார் விழாநாயகி தன்சிகா. இப்போது சடங்கு விழா நாயகி தன்சிகாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு உட்லின் குடும்பத்தார். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு செல்வன் தொழிலதிபர் அவர்கள். மண்டப வாயிலில் பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், ஐஸ்கிரீம் போன்றவை ஏராளமாக வைக்கப்பட்டிருந்தன. வந்த உறவினர்கள், நண்பர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் என அனைவரும் அதை வாங்கி ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். வெளியே மண்டபத்திற்கு வெளியே இதை பார்ப்பதற்கு கண்கொள்ளாத காட்சியாக இருந்தது. அனைத்து திருமண விழாக்கள், சடங்கு விழாக்கள் போன்ற விழாக்களில் இப்போது எல்லா விழாக்களிலுமே இந்த பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம் வந்துவிடும்.
இதுதான் மொய் எழுதும் இடம். மொய்யை அவருடைய நண்பர்கள் எழுதி அதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அந்த இடத்தில் மொய் எழுதிவிட்டு மீண்டும் வரவேற்பு விழா நடக்கும் இடத்திற்கு நாமும் சென்றோம். அப்போது தன்ஷிகா குடும்பத்தாரோடு இணைந்து போட்டோஷூட் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். விழாவின் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டோம். இப்போது தன்ஷிகாவின் தகப்பனார் திரு பொன்லிங்கம் மற்றும் தாயார் ராஜேஸ்வரி மற்றும் தங்கை ஆகியோர் இணைந்து வீடியோவும் புகைப்படமும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடையேறி செல்வி தன்ஷிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜஸ்டின் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் திரு ஜான் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் நெல்லை ராஜேஷ் அவர்கள் குடும்பத்தார் இணைந்து மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இரண்டு அத்தைகளும் தங்களது குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அவர்களோடு தன்ஷிகாவின் இரண்டு தாய்மாமக்களும் இணைந்து வீடியோவும் புகைப்படமும் எடுத்து தன்ஷிகாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் பொன்லிங்கம் ராஜேஸ்வரி மகள் தன்ஷிகா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் டிவி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.